மெனுவில் உள்ள லேயர் ஸ்டைலை பற்றி பார்க்க போகிறோம். Blending option click பண்ணுறீங்க. லேயர் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் வந்து பிளெண்டிங் மோடு பாப்பப்பில் டிஸ்பிளே ஆகுது. உங்களுக்கு எந்த மோடு வேணுமோ அந்த மோடு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த இமேஜோட ஒப்பாசிட்டி இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த இமேஜுக்கு நம்ம எவ்வளோ ஒப்பாசிட்டி செட் பண்ணணும்னா இங்கே செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஃபில் ஒப்பாசிட்டி இங்கே மாற்றிக்க முடியும். இந்த இமேஜுக்கு மூணு சேனல் இருக்குது ஆர்ஜிபி. அந்த எந்த சேனல் வேணுமோ அந்த சேனல் நீங்கள் கொடுத்துக்க முடியும். ஓகேங்களா? அடுத்து பிளெண்ட் if, அதில் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. This layer, underlying layer. This லேயருங்கிற வந்து நீங்கள் மேலே வச்சுருக்கீங்களா இந்த லேயர். அண்டரிங் லேயர்னால் அதுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிற லேயர். எந்த லேயர் வந்து மிக்ஸ் ஆகணும் ஃபஸ்ட்டுங்கிறத வந்து நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு இருக்குது. இமேஜோடைய டார்க்கர் ஏரியா, இது இமேஜோட லைட்டர் ஏரியா. ஓகேங்களா? இந்த டார்க்கர் ஏரியா கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா இமேஜில் எங்கெங்கே டார்க்காக இருக்கோ அதெல்லாம் வந்து பேக்ரவுண்ட் லேயர் கூட மறைஞ்சிட்டே வரும் அப்படியே. அதுக்கப்புறம் இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் இமேஜ் கூட மிக்ஸ் ஆன மாதிரி தெரியும். இந்த ஏரோவை பிரிக்கிறதுக்காக கீபோர்டில் ஆல்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் இமேஜ் கூட இது மிக்ஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து டார்க்கர் ஏரியான்னு மாற்றிருக்கோம். இதுவே லைட்டர் ஏரியா மாற்றணும், இந்த எண்டு பட்டனை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? அந்த லைட்டர் ஏரியா மட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். திரும்ப இந்த இதில் ரெண்டாக பிரிக்கிறதுக்காக கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்களா, பேக்ரவுண்டு கூட இந்த இமேஜ் வந்து மெர்ஜ் ஆயிடுச்சு. இது வந்து திஸ் லேயரில் பார்த்தோம். அடுத்து நம்ம அண்டர்லைங் லேயரில் பார்க்கலாம். ஹண்ட்ரட் கொண்டு வந்துக்குவோம். அண்டர்லைங் லேயர் அதே மாதிரி டார்க்கர் ஏரியா, இந்த பேக்ரவுண்ட் லேயரில் டார்க்காக இருக்கக்கூடிய ஏரியா மட்டும் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அது மட்டும் செலக்ட் ஆகிட்டு வருது. கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பட்டனை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அந்த பட்டன் வந்து பிரிஞ்சு வரும். பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லேயரும் இப்போ மிக்ஸ் ஆகிருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? அதே போல் லைட்டர் ஏரியா மாற்றிக்கலாம். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. லைட்டர் ஏரியா மட்டும் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பட்டன் ரெண்டாக பிரிக்கிறதுக்காக கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இமேஜ் இந்த மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட்டு மாறி இருக்கும். இதுதான் இந்த பிளண்ட் if use. நம்ம கிரேவில் பார்த்துருக்கோம். இதேவே நீங்கள் ரெட் சேனலுக்கு வேணுமா இல்லை க்ரீன் சேனலுக்கு வேணுமா ப்ளூ சேனலுக்கு வேணுமான்னு நீங்கள் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணிக்க முடியும். ஓகே.